ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி Steamed Cake Recipe ஒன்று பார்க்கலாம். நான் இதுக்கு மரவள்ளிக்கிழங்கு இல்லைன்னா ஆழ்வள்ளிக்கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு கிரேட்டர் வச்சு நல்லா துருவிடணும். துருவின இந்த கிழங்கை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்க்குறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்து ஒரு கேக் டின்னில் நெய் தடவி இந்த விழுதை அதில் போட்டுருங்க. ஒரு டேப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை டாப்பிங்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே அடியில் ஸ்டாண்டு வச்சு மேலே கேக் டின் வச்சு தட்டு போட்டு மூடணும், தண்ணி சொட்டக்கூடாது. 30 நிமிஷம் பொறுமையாக வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஆள்வெள்ளிக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு கேக் ரெடி. இது பீஸ் வந்து அந்த கேக் டின்குள்ளேயே போடுங்க, அப்படியே தட்டை வராது. இப்படியே போட்டுட்டு ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா எல்லா பீஸும் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெளியிலே வச்சா 3 நாள் கூட நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். நல்ல சூயியாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Stay healthy viewers.